அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்ல வரும் குலதெய்வம் இந்த ஆவணி மாதம் முடிவதற்குள் இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார், சுக்கிர பெயர்ச்சி, புதன் உச்சம் பெறுகிறார் என பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாக நடக்க இருப்பதை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு செயல்பாடுகளையும் திட்டங்களையும் யூகங்களையும் மேற்கொள்வதால் மிக சிறப்பான மாற்றத்தை குலதெய்வத்தின் அருளோடு மட்டுமல்லாது நவகிரகங்களின் அருளாலும் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் மிகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் நாதர் சப்தமத்தில் இருக்கக்கூடிய வேளையில் பல மடங்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நினைப்பதை காட்டிலும் தொட்ட காரியங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாக வெற்றி கிட்டும். மிகவும் சாதகமான அமைப்பாக பார்க்கக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமானது புதிய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. திடீர் மாற்றம் ஏற்பட்டாலும் கூட மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வத்தின் அருளாலும் வழிகாட்டுதலாலும் மிகப்பெரிய அளவில் கடன் சுமை குறைந்து மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்குங்க. கவலைகள் அனைத்தையும் மறந்து சிறப்பாக செயல்படக்கூடிய முதன்மையான யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்திக் கொள்வதால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக வளர்ச்சி நிறைந்த வகையில் அமைய போகிறது. சூரியன் மிக வலுவாக ஒன்பதில் ஆட்சி பலம் பெறுகிறார். கர்மஸ்தானம் ஆகிய பத்தில் புதன் மிக வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. இந்த இரு கிரகநிலைகளும் பலம் பெறக்கூடிய அமைப்பில் இந்த தருணத்தில் காரியம் எதுவாக இருந்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. சுபவிரயம் ஏற்படுவதோடு லாபத்தை பல மடங்கு உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எதை செய்தாலும் அதை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கும் தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உள்ளது. குறிப்பாக எதை எந்த நேரத்தில் எந்த நேரத்தில் சரியாக செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகிறீர்களோ அதை அந்த நேரத்தில் கனகச்சிதமாக சரியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் குலதெய்வத்தின் அருளால் நிறைவாக இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்க இருக்கிறது. எனவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே இரட்டிப்பாக அமையக்கூடிய முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இப்படி பல நன்மை நிறைந்த சாதகமான விஷயங்களாக அமைந்தாலும் கூட சாதகமற்ற சூழலை உருவாக்கக்கூடிய விஷயங்களாக பார்க்கப்படுவது இந்த ஆவணி மாதத்தில் எதிர்பாராத குழப்பம் அதிகரிப்பதற்கான சூழல் உள்ளது. எனவே எதை செய்தாலும் தெளிவு பிறக்காமல் அறகுறை மனதுடன் செய்ய வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக குலதெய்வம் மற்றும் நவகிரகங்களும் உறுதிப்படுத்துகின்றன. விரயங்கள் அதிகரிப்பதற்கான சூழல் உள்ளது. பயணங்கள் அதிகரிக்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. இந்த வேளையில் அலைச்சல் அதிகரிக்குங்க. சிறு பணியை கூட அதிகமாக அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் உள்ளது. எனவே இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்க்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது குலதெய்வம் சொல்ல வரும் விஷயங்களை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். நடக்க இருப்பதை முன்கூட்டியே உணர்த்தும் குலதெய்வத்தின் அருளால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான சங்கடம் நிச்சயமாக மறையும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசிநாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வலுவாக வீற்றிருக்கிறார். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் திருப்திகரமான சூழல் கிடைக்கும். வருமானம் உயரக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையில மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை சப்தமத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ராசியின் நாதரின் அமைப்பால் நிச்சயமாக சந்திக்க முடியும். புதிய விவாக முயற்சிகள் மற்றும் புத்திர பாக்கியம் போன்றவை புத்திரக்காரகனின் அருளால் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூட போகிறது. குரு, செவ்வாய் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும் போது ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் அற்புதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் குடும்ப ரீதியான நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சப்தமத்தில் குரு பகவான் வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். நம்பிக்கையும் எதிர்காலத்தை பற்றிய சிறப்பான திட்டங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களுக்கு கிடைப்பதால் குலதெய்வத்தின் அருளால் அவற்றை செயல்படுத்துவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வருகிறாருங்க சனி. சனி நான்கில் இருப்பது நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. ஆனால் அலைச்சல் சிரமம் எதிர்பாராத வகையில் நிச்சயமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.
ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே சனியின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வெற்றிக்கே உரித்தான மூன்றில் முழுமையாக வலம் வருகிறார். கேது ஒன்பதில் வலம் வருகிறாருங்க. ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருவதால் தொழில்துறை ரீதியான அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது. எதை செய்தாலும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்கள் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதோடு புதிய ஆர்டர்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும். மேலும் இந்த வேளையில் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகளை விலக்கி பல வகையில் நன்மைகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சூரியனும் ஒன்பதில் உச்சம் பெற்ற அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று வரம் வருகிறாருங்க. சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. கேதுவுடன் இணைந்திருப்பதால் எல்லா வகையிலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய முதன்மையான அற்புதமான யோகம் கிடைக்கிறது. வித்யா கரகரான புதனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். பத்தாம் இடத்தில் அவர் உச்சம் பெறப்போகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றம் உறுதியாகவே வித்யா கரகரான புதனின் அமைப்பால் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றம் கிடைப்பதோடு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சரியான முடிவெடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. இந்த வேளையில் மிகவும் வலுவாக இந்த தருணத்துல செவ்வாய் கர்மஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தில் நுழைகிறார். விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை, ரியல் எஸ்டேட் துறை, மருத்துவத்துறை போன்ற துறைகளில் அபரிவிதமான லாபம் இந்த தருணத்தில் விவசாயத்துறையின் அதிபதியாக பார்க்கக்கூடிய செவ்வாய் லாபத்தில் அமர்வதால் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல பணிகள் அபிவிருத்தி காண்பதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களில் வலம் பெறப் போகிறார். ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் பல நன்மை உண்டு. சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் முடிவெடுப்பதை தவிர்த்திடுங்க. மற்றபடி நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சுக்கிரன் கலைத்துறை, அரசியல் துறை உள்ளிட்ட பல நல்ல விஷயங்களில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் அமைப்பு நிறைந்த நன்மையையும் வெற்றி வாய்ப்பையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆவணி மாதத்தில் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வ வழிபாட்டால் பல்வேறு வகையான பிரச்சனைகள், தடைகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாக வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.